بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, தொடர்ச்சியாக இந்த சிரி டிவியில் இருக்கக்கூடிய பாலகௌதம் என்று சொல்லக்கூடியவன் ஒரு வன்மமான பேச்சுகளையும் அருவருப்பான பேச்சுகளையும் இஸ்லாத்துக்கு எதிரான பேச்சுகளை எல்லாம் தினந்தோறும் பேசிக்கொண்டு இருக்கின்றான். நம்ம என்னடா அவனை வந்து ஒருமையில் நீங்க பேசி நினைக்க வேணாம், வரம்பு மீறி பேசுறதுனால நம்ம வரம்பு மீறி பேசக்கூடிய ஒரு சூழலை அவன் உருவாக்கி இருக்கிறான். இந்த வீடியோவை பாருங்க.
கடைசி வரை ஜின்னா வந்து குல்லா போட்டுக்கிட்டு ஒன்றும் தொழலை, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ஒரு அடிப்படைவாதத்துக்கு ஒன்றும் கிடையாது, தேசியம் பேசியவர். ஆனா என்ன நடந்ததுன்னா, அன்னைக்குள்ள காங்கிரஸ் தலைவர்கள் பிரிவினைவாதம் பேசக்கூடிய, அடிப்படைவாதம் பேசக்கூடிய துலுக்கன்ட்ட தான் போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இந்த மாடரேட் முஸ்லீம் எல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அப்போ ஜின்னாவுக்கு மனசுல தோணிச்சு, அப்ப நான் லீடர் ஆகணும்னா என்ன பண்ணணும்னு, நான் மாடரேட்டா இருக்கக்கூடாது, நான் அடிப்படைவாதியாக மாறணும். அப்படித்தான் ஜின்னா என்பவர் உருவானார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால Jinnah is a creation of pseudo secularism. இன்னைக்கும் நம்ம நாட்டில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்து வருகிறது. இதை தொடர்ந்து ஸ்ரீ டிவி இதை எதிர்த்து போராடி வருகிறது. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதிராமப்பட்டினத்தில் ஒரு எம்கேஎன் ட்ரஸ்ட்டுங்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டை அடிப்படைவாதிகள் கையில் எடுக்க முயற்சி பண்ணாங்க. நம்ம அந்த விஷயத்தை பிரேக் பண்ணுறோம். இன்று முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலர் இன்று அந்த அடிப்படைவாதத்துக்கு எதிராக போர் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவன் இப்ப என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, ஜின்னா ஜின்னா வந்து தொப்பி போட்டிருக்காரு, ஆனா தொழுக மாட்டாரு. இல்லை, நம்மெல்லாம் வந்து தினசரி நம்ம என்ன வேலை, நமக்கு வேலை அப்படின்னா காலையில் எந்திரிச்சு இறைவனை வணங்குவது, அவனிடம் பிரார்த்தனிப்பது, அடுத்த கட்டமா நம்ம வீட்டுக்கு போய் வீட்டுகளுக்கு வேறு வேணுங்க ஜாமானை வாங்கி கொடுப்பது, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவது, கல்லூரிக்கு அனுப்புவது, இந்த மாதிரி ஒரு செயல்களை தான் நம்ம என்ன செய்வோம், ஈடுபட்டு இருப்போம். அடுத்த தொழில் போயிடுவோம். ஆனா இவனுடைய வேலை என்ன அப்படின்னா, காலையில எந்திரிச்சு நைட்ல வரைக்கும் எப்ப பார்த்தாலும் முஸ்லீம் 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 பேசிக்கிட்டே இருப்பான். காலையில எந்திரிச்சு பொண்டாட்டிட்ட கேட்பான், இன்னைக்கு ஏதாவது கனவுல முஸ்லீம் வந்தாங்களான்னு கேட்பான். கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிற குழந்தை இருக்குல்ல, அவங்கள்ட்ட கேட்பேன், இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது கல்லூரி போட்டு முஸ்லீம் இடையில பாத்தியா? இப்படி வன்மமான பேச்சுகளை தான் எப்ப பார்த்தாலும் முஸ்லீம் முஸ்லீம் இருக்கிறான். இந்த ஜின்னாவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஜின்னா யாரு? ஜின்னாவுடைய வாழ்க்கை வரலாறுனா, ஜின்னா வந்து உலக மொத்த உலகத்தையும் பார்க்கப்பட்ட ஒரு ஜின்னா.
இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையில் இருக்கும் போது பாகிஸ்தானை பிரிச்சு கொண்டு வருவதற்கு ஜின்னா தான் காரணம். ஆனால் அதற்குள்ள ஏற்பாடுகள்லாம் யாரு செஞ்சா, யாரு செய்ய சொன்னது, எதற்காக ஜின்னா வந்து பாகிஸ்தான் போனாரு? ஒன்று ஒன்றிணைந்த இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல ஒட்டுமொத்த முஸ்லீம் இருக்கிறாங்க. ஏறத்தாழ முஸ்லீம்கள் இன்னைக்கு வந்து கணக்கு பார்த்தோம்னா ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு கோடி, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதை வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்க இருக்கிற முஸ்லீம் ஒண்ணு சேர்த்தோம்னா சரிபாதி வந்துருவாங்க. சரிபாதிங்கும் போது எழுபது கோடி மக்கள் வந்து இஸ்லாமியர் இருப்பாங்க. அப்ப எழுபது கோடி முஸ்லீம் இங்க இருந்தா யாரு பிரதமர், யாரு ஜனாதிபதி? இதை கணக்கு பார்த்து சுதந்திர போராட்டத்துல மிக முக்கியமாக தலை தலை சிறந்த ஒரு பண்டிதர் தான் ஜின்னா. ஜின்னா ஒருபோது நாட்டை வந்து பிரிச்சு கேட்கல. ஜின்னாவை வந்து பாகிஸ்தான் வேணுமா நிருபத்துக்கு தள்ளப்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல அவர் பிரிச்சு கொண்ட பாகிஸ்தான்ல இந்து, முஸ்லீம், கிறிஸ்து, சீக்கியர் இவரெல்லாம் இருக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பாகிஸ்தான் பிரிவினைக்காக போராடி அதில் வெற்றியும் பெற்றார் ஜின்னா. பாகிஸ்தானின் முதல் கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றார். ஜின்னாவை மாபெரும் தலைவர் என போற்றினார்கள் பாகிஸ்தான் மக்கள். பாகிஸ்தான் கவர்னர் ஜெனரலாக ஜின்னா பதவியேற்றதும் இந்து, முஸ்லிம், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவருக்கும் பாகிஸ்தானில் சம உரிமை உண்டு என அறிவித்தார். ஒருவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை பற்றி அரசுக்கு கவலை இல்லை. இந்த பேச்சு பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. உண்மையில் பல்வேறு மதங்களை ஒருங்கிணைத்த பாகிஸ்தானைத்தான் ஜின்னா விரும்பினார். ஆனால் அது நாளடைவில் வேறொரு வடிவத்திற்கு வந்து சேர்ந்தது. இராணுவத்திற்கு அரசியலில் எந்தவிதமான தொடர்பும் இருக்கக்கூடாது என்றும் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் பெரும்பாலும் இராணுவத்தின் ஆட்சியில்தான் இருந்தது. ஜின்னாவின் கனவு ஒரே அடியாக புதைக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நாடு என்றளவில்தான் அவர் கனவு கொண்டிருந்தார். பாகிஸ்தானின் முதல் சட்ட அமைச்சராக ஒரு இந்துவை நியமித்தார் ஜின்னா என்பதிலிருந்தே அவருடைய எண்ணத்தில் இருந்த பாகிஸ்தான் எப்படி இருந்திருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களின் தேசமாகவே மாறிப்போகும் என்று அவருக்கும் கூட தெரிந்திருக்காது. இந்த சூழலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி உடல்நலக்குறைவால் ஜின்னா மரணமடைந்தார். காந்தி, நேரு, அம்பேத்கர் எனும் வரிசையில் இந்திய நலனை திட்டமிட்டு செயல் வடிவம் கொடுப்பதில் ஜின்னாவுக்கு நிகர் ஜின்னாதான். ஜின்னாவை இந்திய பிரதமராக்கும் முயற்சியில் காந்தி ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஜின்னாவிடம் நாட்டை கொடுத்துவிட்டு நாம் என்ன செய்வது என்று நேருவின் பக்கம் காய் நகர்த்திய சிலரால் அது நடக்காமல் போனதாக பதிவுகள் கூறுகின்றன. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்ட பாஜக மூத்த தலைவர் அத்வானி முகமது அலி ஜின்னா ஒரு மதச்சார்பற்ற தலைவர் என்று பேசியது பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளால் பெரும் சர்ச்சையாக்கப்பட்டது. இதனால் பாஜகவின் தூண்களில் ஒருவரான அத்வானியையே ஆட்டம் காண வைத்தது அந்த கட்சி.
அதேபோன்று உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் உள்ள முஸ்லிம் பல்கலைக்கழகத்தில் ஜின்னாவின் படத்தை எடுக்கச் சொல்லி பெரும் வன்முறை நடைபெற்றது. இந்திய பிரிவினைக்கு வித்திட்ட ஜின்னாவின் ஒரு அடையாளமும் இந்தியாவில் இருக்கக்கூடாது. இப்படித்தான் பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட அமைப்புகளின் தலைவர்கள் தெரிவித்தார்கள். இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடிய ஜின்னாவின் புகைப்படத்தை அலிகார் பல்கலைக்கழகத்திலிருந்து அகற்ற வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. மும்பையில் ஜின்னா வாழ்ந்த இல்லம் இன்றளவும் ஒரு துரோகியின் இல்லமாக இந்தியர்களால் பார்க்கப்படுவது சமகாலத்தில் ஜின்னா மீதான புரிதலில் எந்த அளவுக்கு திரிவுகள் உள்ளது என்பதையே காட்டுகிறது எனலாம். பிரிவினையை தூக்கிச் சுமந்தவர் அல்ல ஜின்னா. சக மனிதர்களை மனிதர்களாக நடத்தாத போதுதான் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் விஸ்வரூபம் எடுக்கின்றன. ஜின்னா ஒரு மதச்சார்பற்ற தலைவர். பாகிஸ்தானுக்காக அவர் கண்ட கனவு இதுநாள் வரை நிறைவேறவில்லை என்றாலும் பாகிஸ்தான் உள்ளவரை ஜின்னா என்கிற பெயர் நீடித்து இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இதுல வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஜின்னாவுடைய வாழ்க்கை வரலாறு பெரிய சம்பவமா இருக்கு. நம்ம சிறுசா வந்து அதை ஆக்கியிருக்கோம். நிறைய நேரம் சொல்ல முடியாது இருக்கா வேண்டி ஏறத்தாழ அந்த நியூஸ் செவன் தொலைக்காட்சியில இருபத்தி ஏழு நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசியா நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் செய்தி சொல்லியிருக்கிறோம். ஜின்னா வந்து ஒரு பாரட்லா, சின்ன வயசுலயே வந்து வழக்கறிஞர் ஆகிறாரு. சட்டம் படிச்சுட்டு எப்ப வெள்ளையரோட ஆட்சி காலத்துல சட்டம் படிச்சுட்டு பாரட்லா படிக்க லண்டன் போறாரு. லண்டன் போயிட்டு வந்த ஜின்னா இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்க்கு எதிராக பல வழக்குகளை சந்திக்கிறாரு. எப்படி சந்திக்கிறாரு? பாலகங்காதர திலகர் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு வந்து ஆறு ஆண்டு கடுங்கால தண்டனை கொடுக்குது பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு. இதை ஜின்னா வந்து உடைக்கிறாரு. உடைச்சு அவரை வந்து பிணைய கையிலிருந்து விடு ஜாமீன் வாங்கி கொடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பாரட்லா படிச்ச முகமது ஜின்னா பால கங்கா திலகராரு ஒரு ஆர் எஸ் எஸ் சிந்தனை உடையவர். அந்த இடத்துல ஜின்னா பார்க்கல. ஜின்னா பார்த்திருந்தாருனாக்க இந்த மாதிரி அவர் பெயில் எடுத்திருக்க மாட்டாரு. அப்ப ஜின்னாவை பத்தி இவருக்கு தலையும் தெரியாது வாழும் தெரியாது. இந்த பாலகம் இருக்கக்கூடிய பாப்பா எப்ப பார்த்தாலும் ஜின்னா துளுக்கேன், அந்த துளுக்கேன், இந்த துளுக்கேன் என்று பேசக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா ஜின்னா யாரு அப்படின்னா ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவர் அல்ல. அவருடைய குஜராத்ல அவர் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவில் மிகப்பெரிய மீன் ஏற்றுமதியாளர் அவர் வந்து இந்து. யார்?
இந்து அவரு.
ஜின்னாவுடைய அப்பா இந்து.
ஆ.
ஆ அப்போ வசதி வாய்ப்பு எல்லாம் பெருகிய பிறகு நீங்கள் இந்த மீன் ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடாதுன்னு அங்கே இருக்கிற ஜாதிய இந்துக்கள் அவங்களை தடை பண்ணுறான், ஜாதியை விட்டு நீக்கிறான், ஊரை விட்டு நீக்கிறான். இவங்க எங்கே போகிறாங்க? பிழைப்பு தேடி கராச்சி போகிறாங்க.
ம்.
யார்? ஜின்னா குடும்பம்.
ஜின்னா குடும்பம். ஓகே.
ஜின்னா கராச்சி போன பிறகு தான் அவர்கள் முஸ்லீமாக மாறுகிறார்கள். யார்? ஜின்னா குடும்பம்.
ஜின்னா குடும்பம். அது வரைக்கும் இந்து தான் அவங்க.
ஆமாம், இந்து தான். நீங்கள் இந்தியாவில் ஒரு நூறு கோடி பேரை இந்து மதத்தோடு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. யார்? ஆர்எஸ்எஸ். அப்படி அனுப்பப்பட்டவர் தான் ஜின்னா. ஜின்னாவை பொறுத்த வரைக்கும் ஜின்னாவும் காயிதே மில்லத்தும் நெருங்கிய நண்பர்கள், ஜின்னாவும் லியாகத் அலியும் நெருங்கிய நண்பர்கள். ஒட்டுமொத்தமாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பது இரு இரு பேரும் சேர்ந்து உருவாக்கியது தான்.
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க நீங்க. அப்ப ஜின்னா யாரு? ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர். அடக்குமுறைக்கு ஆளாகப்பட்டு ஒடுக்குமுறைக்கு ஆளாகப்பட்டு சுதந்திரம் தேடி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்றாரு ஜின்னா. ஜின்னாவுடைய வாழ்க்கை வரலாறு இதுதான். இவன் வந்து தொப்பி சின்ன தொப்பி போட்டிருக்கிறாரு, அவர் வந்து தொழுக மாட்டாரு. இப்ப இது உனக்கு இப்ப தேவையாது? ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகத் தொப்பி போட்டிருக்கிறாரு, அவர் தொழுகிறாரு அவரு, நீ சொல்ல முடியுமா? அது என்னடா பேசி பேசுற? உனக்கு உனக்கு என்ன ரோலு, உனக்கு என்ன இதை பத்தி பேசுற, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஜின்னா வந்து ஆரம்பத்துல லேசான முஸ்லீமா இருந்தாராம். அடுத்து நான் தலைவராக இருக்க என்ன செய்யணும்? பண்டமெண்டலிஸ்ட் ஆகணும், அடிப்படை முஸ்லீம். எல்லா முஸ்லீம் அடிப்படைவாதி தான்டா. இங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாமே அடிப்படைவாதி. அடிப்படைவாதின்னா என்னது? அவனுடைய மார்க்கத்தை, அவனுடைய கொள்கையை பற்றி பிடிக்கக்கூடிய வந்து அடிப்படைவாதி, விட்டு கொடுக்க மாட்டாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடியவர்கள் தான் ஜின்னா மட்டும் இல்ல அடிப்படைவாதி. இங்க இருக்கிற எல்லா முஸ்லீம்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் முப்பது கோடி முஸ்லீம்களும் அடிப்படைவாதிகள். அடிப்படைவாதியாக இருக்க போய் தான் நாங்க இந்தியா சுதந்திரத்துக்காக போராட முடிஞ்சுச்சு. எங்க உணர்ச்சிகளை நீ எல்லாம் எங்க இருந்து என்ன நினைச்சிட்டு இருந்தா? உங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் சுதந்திரத்துக்காக போராட்டானா? எதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா நீ? அப்ப எப்ப பார்த்தாலும் ஜின்னா ஜின்னாண்டுகிட்டு இருக்கீங்க. ஜின்னா பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இல்ல. இஸ்லாத்தை பத்தி, தொழுகையை பத்தி, தொப்பியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இருக்கா? எந்த முஸ்லீமாவது யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல, சமூக வலைதளங்கள்ல எந்த மதத்தவாது உங்க மதத்தை பத்தி பேசியிருக்காங்க அந்த முஸ்லீமாவது? அவனுக்கு அந்த வேலை இல்ல. நாங்க வந்து மூக்கு நுழைக்கல, எங்களுக்கு தேவையும் இல்ல. ஆனாலும் நீ வந்து இந்த தொழுகை பத்தி தொப்பியை பத்தி பேசல, நான் உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். உனக்கு உன்னுடைய நார்ன நார்ன உன்னுடைய கூட்டு எங்க நடந்துச்சு பார்த்தோமே சமீபத்துல. வடகல தென்கல பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம்? மூணு சதவீத பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் ஆச்சாரத்தை கண்டுபிடி கடைபிடிக்கிறாங்க? பாதி பேர் கடைபிடிக்கிறது இல்ல. ஆச்சாரத்தை கண்டு ஆச்சாரத்தை கடைபிடிக்காத எத்தனை பிராமணர் இருக்கிறாங்க? பிராமணர்கள் எத்தனை எத்தனை குறுப்பு இருக்கு, எத்தனை ஏற்றத்தாழ்வு இருக்கு? நீ ஒரிஜினல் பிராமணனா? மங்களூரை சேர்ந்த பிராமணன் தான் ஒரிஜினல் பிராமணன் அவன் சொல்றான். மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய பாப்பனா தான் ஒரிஜினல் பாப்பன் அவன் சொல்றான். இப்ப பார்ப்பனர் யாரு? இப்ப வடகட தென்கடை இருக்குத, சமீபத்துல பார்த்தோமே நாரி கிடக்குத. இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
நாள் இரவு நடந்த ஹனுமந்த வாகன உற்சவத்தின் போது வேத பாராயணம் செய்வதில் வடகலை மற்றும் தென்கலை பிரிவினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று பெருமாளுக்கு படைக்கப்பட்ட தோசை வடையை யாருக்கு தருவது என்பதில் இரு பிரிவினரிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறிய சம்பவம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளானது. வடகலை தென்கலை பிரிவு அர்ச்சகர்கள் ஒருவருக்கொருவர் கத்தி சண்டை போட்டுக் கொண்டனர். ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டனர். இந்த தள்ளுமுள்ளு சண்டையில் அர்ச்சகர் ஒருவரின் கையில் இருந்த பிரசாத தோசை யாருக்கும் கிடைக்காமல் கீழே விழுந்துவிட்டது. இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் கீழே விழுந்தது பக்தர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வேத பாராயணம் செய்வது தொடங்கி பிரசாத தோசையை யாருக்கு கொடுப்பது என்பது வரை காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் அர்ச்சகர்களிடையே ஏற்பட்டுள்ள மோதல் பக்தர்களிடையே முகசுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, என்ன நடக்குது அங்க? பெருமாளுக்கு தோசை கொண்டு போறானா. இது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவன் சமுதாயத்துல அவனுடைய அவனுடைய நம்பிக்கையை நம்ம மூக்கு நுழைக்கல. இவன் தொழுகையை பத்தி, தொப்பியை பத்தி, ஜின்னாவை பத்தி பேசுவான் நம்ம சொல்றோம். வடகலை தென்கலையும் எப்படி மல்லு கட்டுறா, அடிச்சு மல்லு கட்டுறா. காவல்துறை வருது, காவல்துறை வந்து அதை சரி பண்ணுது. பெருமாளுக்கு தோசை கொண்டு போறதுல யாரு கொண்டு போறது, நீ கொண்டு போறதா நான் கொண்டு போற பிரச்சனையாகி அங்க என்ன செய்யறது, தோசையே கீழே வந்தது, பெருமாளுக்கு போய் தோசை சேரல. இப்படி ஒரு வரலாறு நீ வச்சுக்கிட்டு எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை அருகதை இருக்கு? ஜின்னா பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? தொழுகை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? பாலக வந்து உனக்கு சொல்லிக்கிறோம், நீ எந்த அளவுக்கு பேசுறியோ அந்த அளவுக்கு நாங்க பதில் சொல்லுவோம். நிறைய செய்திகள் வச்சிருக்கிறோம். உன்னுடைய உன்னுடைய சட்டங்கள், உன்னுடைய திட்டங்கள், உன்னுடைய ஆச்சாரங்கள், உன்னுடைய ஆச்சாரத்தில் எதெல்லாம் சரியாகுது எதெல்லாம் சரியாகல அப்படிங்கிற சொல்லி செய்தியை நாங்க நிறைய வச்சிருக்குவோம். தேவைப்பட்டா நீ எடுத்து எங்க சமுதாயத்தை பத்தி சொல்லையில உன்னுடைய இழிவுகளான இந்த இதிகாசங்களை, இந்த வேதங்களை, இந்த புராணங்களை அதுல என்ன இருக்குங்கிறத நாங்க எடுத்து சொல்லுவோம். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் அன்பு மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம். இந்த மார்க்கம் யாரையும் திட்ட சொல்லல. ஆனாலும் இவன் எந்த அளவுக்கு பேசுறானோ அவனுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்கள்ல அடுத்தடுத்த செய்தியை பார்ப்போம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.